ஒரு பிள்ளை வந்தால அதே உன் பிள்ளையா?
ஆ ஏய்
வாம் பிள்ளையா அப்படின்னு
என் பிள்ளை
உங்க
கேட்டுக்கிறா
தான்டா, என்
பிள்ளையா?
அப்படின்னு கேட்டு.
பிள்ளை தான்டா.
மாமா
மாமா வா, லவா குடி லவா குடி.
ஆமாடா, யார்?
ஆமா, ஒரு செவனப்பு கூதிய,
அது செவனா
ஏய் எவ்வளோ கூடிடா?
ஒரு சோதா கூதி.
ஆடுறா அவனா?
யாரா சோதா குடிக்கிறா? ஏய் யாரா சோதா குடிக்கிறா?
ஏடா ரெண்டு ரெப்டிலே அடிக்கிறா
உங்க கூட நாளைக்குலே இப்படியே போகுதுடா.
ஒன்னே விடுவேன்.
எப்படிடா? ஆ ஆ
பிள்ளை உங்களுதா? ஆமா, வாங்க உட்காந்து பேசுறேன், நின்றுட்டு உட்காருங்க.
ஆமா மாமா மாமா
உடலும் உள்ளமும் நலந்தானா? உங்க பிள்ளை உங்களுதா இல்லையா?
ஏய் அது எங்க அண்ணன் மட்டும் பிள்ளைடா.
ஆ அண்ணா,
அண்ணனா? அடாமா.
ஏய், பொட்டை பிள்ளை நம்மளுக்கு என்ன மாமாங்கிற, பொட்டை பிள்ளை நம்மளுக்கு என்ன அண்ணாங்கிற, என்னடா போறது?
பொட்டை பிள்ளைங்கிற வீடுலாம் எனக்கு மாமனார் வீடு.
ஆ
இந்த மாதிரி பசங்கிற வீடுலாம்,
சரி,
ஏய் அப்ப உங்க வீட்டுல
எராடா தான் சொல்லி முடிக்கிட்டுமா?
இந்த மாதிரி பசங்கிறதெல்லாம்
நீ ஒரு
ஆ
எனக்கு அண்ணன் தம்பி,
அவசரக்கார புண்டடா.
பசங்களாம் அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி வீடு.
ஏன் உங்க வீட்டுல தங்கச்சிக்கு தானே
என் பெரிய இவர் தான் கரெக்டாக கேட்பாரு. ஏன் தாத்தா?
வாங்க தண்ணி தாத்தா
தாத்தா அப்புறம் மட்டும் கீழே விழுந்து போச்சு.
அப்படியே மூட்டையாடா ஏடா
அப்படி
ஏடா பொட்டை பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறெல்லாம் மாமச்சன் முடுங்கிற
ஆ இந்த பசங்கிறதெல்லாம் அண்ணன் தம்பி வீடு.
அப்படிங்கிற.
ஆமா.
சரி, உங்க சித்தப்பண்ணுல ஒரு பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கா, உங்க சித்தப்பண்ணு சின்ன உனக்கு என்ன ஆகுது?
ஆ ஆ சின்ன மாமனார் சின்ன மாமியா.
கேட்டுக்குங்கய்யா, அப்புறம் எப்படி மழை பெய்யும்? சரி, உங்க பெருமுட்டுல ஒரு பிள்ளை இருக்குது, உங்க பெருமுட்டு பெரியார் உனக்கு என்ன ஆகுது?
ஆ ஆ பெரிய மாமனார் பெரிய மாமியா.
அடா மினிப்பா, உனக்கு ஒரு கண்டு எண்ணெய் கூட
அஞ்சு லிட்டர் கூட நாளைக்கு பலகாரம் சுடணும்.
எதுக்குடா அஞ்சு லிட்டரு படம் வர்ற பலகாரங்க ஒருத்தர் வடங்க முழிக்கிறான் பாரு, அப்படி திரு திருவிழாவில் காணாத போனோம் நாட்டம். சரிங்க வா, எல்லாம் சொல்லிவிட்டு தப்பிச்சுக்கிட்டா.
ஆ ஆ ஆ எங்க அப்பனே எங்க அம்மா இருந்தா சொந்த மாமனார் சொந்த மாமியா.
சரி, உங்க வீட்லயே ஒரு பிள்ளை இருக்குது, ஒப்பனை உன் மேல உனக்கு என்ன ஆகுது? சொல்லுங்க. அப்புறம் இவனையெல்லாம் வீட்டு பக்கம் விடலாமா? சரி,
எதுக்குமா வெளியில கொடுத்துட்டு பிரச்சனை?
ஆமா ஆமா, நாமளே வளர்த்தணும், நாமளே வளர்த்தணும், நாமளே நல்லா கஷ்டப்பட்டு போட்டு வளர்த்தணும்.
நம்ம வீட்டுல வச்சுட்டு பொழப்பு பண்ணிக்கலாம். நாமளே எல்லாம் பண்ணிக்கிறது.
என்ன எல்லாம் பண்ணிட்டு வர்ற ராசு போல.
ஏய் வாயில வாக்க.
எதெல்லாம் எதல்றா எதல்ல எதல்ல ஏய் எதல்றா
ஏன் என்ன ஓம்பு கொடுக்குற மாதிரி நிக்கிறான்?
ஏய் யாரவன் பெரிய மனுஷன்டா.
எல்லாம் பால் நினைச்சிட்டு வடங்க.
என்னடா பெரிய மனுஷன்
யார் ஒண்ணுக்கு நான் சொன்ன பெரிய மனுஷனு இப்படி அடிச்சு விடுவானு.
சுத்த சில்லற புண்டவன். நான் அந்த புடி அடிக்கிறான்.
அப்புறம் இந்த ஓ
ஆமா ஆமா. உங்க வாயால போட்டுட்டு காத்தால வாக்க. இந்த அடி போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
வடங்க. அது எங்க அது எங்க பெருமுட்டு பிள்ளை, சித்தமுட்டு பையன் நான் வச்சிருக்கிறேன்.
பெரிய அப்ப கொரோனா வராம கூட புளுத்துமா?
ஏய் கோமாளி, ஏய்
ஏ
ஆ
ஆறா அவனை கூப்பிட, அவனை கூப்பிட, அவனை கூப்பிடு, கூப்பிடுறான். வாடா வாடாங்க, வாடா, பிடிச்சி இழுத்து போடா.
வாடா ஏய்
ஏ அது என் பெருப்புட்டு பிள்ளை, சித்தப்பட்டு பையன் நான் வச்சிருக்கேன், நீ தப்பு கணக்கு போடாத.
சரி. ஆ ஆ
பெருத்து இப்படி மழை இல்லாத பெருத்து பஞ்சம் வந்து கெண்டி பண்ணாங்க போய் பெருப்புடு பெரியாலும் ஆமா லப்புடு மாதிரி எடுத்து காசு பணமெல்லாம் சம்பாரிச்சு அங்கிருந்து மெட்ராஸ் வந்தாங்க.
ஆ ஆ யாரு உங்க பேரு? கெண்டி பண்ணாங்க. ஆ ஆ ஆ மெட்ராஸ் வந்தாங்க.
ஆமா, அப்ப நடுக்கடலில் போட்டில் போகும்போது திடீர்னு புயல் எழுந்திருச்சு.
சரி. ஆ ஓ, திடீர்னு புயல் எழுந்திருச்சிச்சு.
அங்க போய் அந்த ஏந்திரிக்கு உனக்கு புயல் எந்திரிச்சு அன்று அங்கே மாடு முடிச்சிட்டாங்க.
புயல் புயல். ம் ஆ சரி.
அதனால அன்று முதல் இன்று வரைக்கும் வளர்த்தி பாதுகாப்பா என் பாதுகாப்புல வச்சிருக்கிறேன்.
ஆ நான் நல்ல பையன் தான், எனக்கு கூட நான் வச்சு பொழைச்சிக்கிறேன்.
உனக்கு கொடுக்கறதோட அந்த பிள்ளை ஆசைப்படத்துல வாங்கி கொடுத்து மேட்டூர்ல கொண்டு போய் தள்ளிட்டு வந்துருவேன்.
ம் ஆ எனக்கு என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா?
ஏற்கனவே ஒரு பொண்ணு கொடுத்தோம், அந்த ஐசிக்காரன் கூட்டிட்டு போயிட்டான்.
ஆ
அப்புறம் இவ கொடுத்தா
ஏங்க ஏன்னா ஐசிஆர்லாம் கூட்டிட்டு போகல.
ஆ ஏப்பா ஆ
தாரமங்கலம் திமிரி கோட்டை என்ன திடீர் கடையில மிளகா கடைக்காரியை கூட்டி மிளகா தூள்காரியை கூட்டியே வச்சுக்கிறேன் இப்ப.
ஆ ஆ இப்பயா எது கண்ணில் போட்டு கூட்டி வந்துடலாம். ஏன்னா மொதல் ஒரு பொண்ணு கேட்ட கொடுத்தோம், அது ஐசிக்காரன் கூட்டி ஓடி போயிட்டான்.
ஆ
அப்புறம் இன்னொரு பொண்ணு கொடுத்தா அப்புறம் யார் என்ன ஆகாது.
சரி, நாளைக்கு பார்த்துக்கிறேன்.
அதனால அந்த பிள்ளை வந்து என்னகிட்ட பேசுற மாதிரி அந்த பிள்ளைகிட்ட பேசாத.
ஒண்ணு நான் வச்சிருக்கிறேன் சைட்டு.
ஆ அந்த பிள்ளைய சீக்கிரம் வர சொல்லு, நான் காதல பண்ணணும்.
இந்த பிள்ளை ரொம்ப மோசமான பிள்ளை. உடனே வரும், காதல பண்ணுன்னு சீக்கி வந்துடும், உடனே வரும், அடக்க சடக்கமா பேசி போடுது.
ஆ.